ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அந்த கூட்டு பிரார்த்தனையோட இது பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க, ரொம்ப வலிமையாகவும் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் இப்போ உங்கள் வீட்டை எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் எத்தனை கோரிக்கை நீங்கள் வச்சிங்களோ அதில் ஏராளமான கோரிக்கைகள் வந்து நிச்சயமாக நிறைவேறியிருக்கும். I am sure about it. ஏன்னா நாங்கள் வச்ச ப்ரேயர்ஸ் வந்து எல்லாமே வந்து கடவுள் பாபா ஒவ்வொன்றா நிறைவேற்றி தான் தந்துட்டுருக்காரு. அதே மாதிரி சேனலில் நிறைய பேர் நிறைய இதெல்லாம் சொல்கிறாங்க, இது நடந்திருக்கு எங்களுக்கு, அது நடந்திருக்குன்ட்டுலாம் நிறைய அற்புதங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாருமே வந்து உங்கள் சேனலில் வந்து நாங்கள் இது பண்ணுறோம், கூட்டு பிரார்த்தனை உங்கள் சேனலில் கலந்துக்கிறோம், அது வந்து ரொம்ப வந்து அற்புதமாக இருக்குது, அதோட பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் மார்னிங் வந்து 6 to 7, afternoon வந்து 1 to 2, evening வந்து 8 to 9. இதில் 3 டைமில் ஏதாவது ஒரு டைமில் பாபாவுக்கு விளக்கு பொருத்திட்டு அவருக்கு பிடிச்ச பால் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வச்சுட்டு இது சாய் சத்சரிதம் படிக்கலாம், ஓம் சாய்ராம் 100 தடவை சொல்லலாம், ஓம் சாய்ராம் எழுதலாம், இது பாபாவோட ஆரத்தி பாடல் படிக்கலாம். நமக்கு என்ன பாபாவோட பேசணும்னு தோணுதா நீங்கள் தாராளமாக பேசலாம். உங்களோட நீங்கள் எப்போ பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பாபா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாபா வந்து நமக்கு அப்பா மட்டும் இல்லைங்க, அம்மா மட்டும் இல்லைங்க, அண்ணா, தம்பி, தங்க, பாப்பா எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே சேர்ந்த ஒரு ஒட்டுமொத்த ஒரு உருவம் தாங்க பாபா நமக்கு. பாபா நமக்கு எல்லாம் தான். அது எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இந்த இப்போ நான் சொல்ல போகிற இது மிராக்கிள் வந்து பாபாவோட லீலை, அந்த அற்புதம் வந்து 1914 பாபா வாழ்ந்த காலத்திலேயே நடந்திருக்குதுங்க. அப்போது என்னென்னா பாபாவோட புகழ் வந்து ஒரு குடத்தில் இட்ட விளக்கு மாதிரி இருந்தது, எல்லாருக்கும் பரவ தொடங்கிருச்சு. ஆல் ஓவர் the India வந்து பாபாவை பற்றி பேச தொடங்கிட்டாங்க. அதில் பர்டிகுலர்லி பாபாவை பற்றி அதை Doubting Thomas எப்பயுமே நிறைய இருப்பாங்க இல்லைங்களா? அதாவது இது உண்மையா, இது பொய்யா, இது நடக்குமா இப்படின்லாம் கேள்வி கேட்குறவங்க 1000 பேர். இந்த கேள்விகள் வந்து நமக்கும் இருந்திருக்கு. நமக்கு அதுக்கெல்லாம் விடை கொடுத்து தான் பாபா வந்து அவரோட பரிவாரத்தில் வந்து நம்மளை சேர்த்துருக்காங்க இல்லைங்களா? அவரோட சாய் பக்தர்களோட கூட்டத்தில் நம்மளும் ஒருத்தராக இருக்கணும்னா நம்ம எவ்வளவோ ஒரு சந்தேகங்களையெல்லாம் தாண்டி பாபா அதை நமக்கு நிவர்த்தி பண்ணி தான் நம்ம இன்றைக்கி பாபா வந்து அடைக்கலம் வாங்கியிருக்கோம். இந்த லீலா எப்போ மீரஜ்ன்ற ஊரில் வந்து நடந்ததுங்க. அந்த மீரஜில் வந்து பாபா ஷாஹிப் பட்வர்தன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட பேரன் வந்து சிவா சாஹிப் பட்வர்தன். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு 20 இயர்ஸ் அவர். நிறைய வந்து அவங்க ஃபேமிலி எப்படின்னா பெரிய லேண்ட்லார்ட்ஸுங்க. சர்க்காருன்ற பட்டம் வந்து அப்போ வந்து பிரிட்டிஷ் பீப்புள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலு, ரொம்ப ஒரு மாதிரி கடவுள் பக்தி வந்து ரொம்ப அதிகம் இருக்கிறவங்க. அவங்க வந்து விநாயகரை வந்து முழு முதற் கடவுளை வந்து அவங்க அவங்க ஃபேமிலியில் ஏற்றுக்கிட்டு அவங்க அப்படி தான் அங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க குடும்பமே வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்தவர் தான் நம்ம சிவா பட்நாயக்கர். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய புக்ஸு படிப்பாராம். அதாவது ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட புக்ஸெல்லாம் நிறைய படிப்பாராம். அப்போ அப்படி படிக்கிறப்ப அவருக்கு எதுக்காக படிப்பாருன்னா, இந்த ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற இன்டென்ஷன் தானே தவிர கடவுள் மேலே இருந்த அளவுக்கு அதிகமான பக்தியெல்லாம் கிடையாது. இதில் இது இவங்கவங்க இவ்வளோ இவ்வளோ மிராக்கிள் சொல்கிறாங்களே, இதெல்லாம் நடந்ததா இல்லையா அப்படின்ற ஒரு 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 ஆராய்ச்சி மனப்பான்மையிலே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை படிச்சிட்டு இருந்திருக்காரு. நிறைய புக்ஸ் அவர் படிச்சிருக்காரு. நிறைய புக்ஸ் படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டும் இருக்கார். அப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்வார்னா, நான் வந்து ஷீரடிக்கு போகிறேன், பாபா பார்க்க போகிறேன், நீ வரியா அப்படின்னு. அப்போ அவருக்கு வந்து அந்த காலத்தில் ஒரு ஃபீலிங் என்னென்னா, நிறைய பிராமின்ஸ் வந்து பாபா போய் பார்த்துட்டு அவரோட இதில் கன்வெர்ட் ஆகிடுறாங்க, பாபாவோட அடியவர்களாக மாறிடுறாங்க. பாபாவோட ஒர்ஷிப்பர்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய பிராமின்ஸ் வந்து வில்லிங்காக போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல். யாருக்கு? நான் சொல்கிற சிவா பட்வர்தனுக்கு வந்து ஒரு ஃபீல். அப்போ அவர் சொல்வார், நான் இல்லை இல்லை நான்லாம் வரல, பாபா பார்க்க வரல அப்படின்னு. அவரோட அசம்ஷன் என்னென்னா, பாபா வந்து ஒரு முஸ்லீமு, ஒரு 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 சிதிலமடைஞ்ச ஒரு மசூதியில் இருந்துக்கிட்டு அதுலேயே வந்து ஒரு துளசி பிருந்தாவனத்தையும் அவர் வளர்க்குறாரு. அவரோட இது எல்லாமே அவரோட செயல்பாடுகள் எல்லாமே அவரோட நம்ம அறிவுக்கு எட்டாத அளவுக்கு இருக்குது, இது எப்படி உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி என்னென்னா, பட்வர்தன் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம வந்து உண்மையிலே அவர் விளக்கு வந்து எரிகிறது தண்ணி ஊற்றி எரிய வச்சாரா, அது வந்து அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான ஒரு கேள்வியாகவே இருந்துகிட்ருக்கும். அதனால் என்ன பண்ணுவார், சரி நம்மளும் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு அவர் கிளம்பிடுவாருங்க. ஷீரடி பயணம் எப்படின்னா, அங்கே மீரஜிலேருந்து பூனே போய், பூனேலேருந்து மன்மாட் போய், மன்மாட்லேருந்து கோப்பர்கான் போய், கோப்பர்கான்ல இருந்து ஷீரடி போகணும். அந்த கோப்பர்கான் போன பிறகு என்ன ஆகும்னா, டோங்காவில் தானேங்க போகணும். அப்போது அவர் போய் ஷீரடி போய் அங்கே கோப்பர்கான் ஸ்டேஷனில் இறங்கின உடனே ரொம்ப அப்படியே ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரொம்ப ட்ராவலிங் ரொம்ப அதிகம் இல்லைங்களா? அப்போ வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து ரொம்ப மண்ணும் இதுவுமா இருக்கும். அப்போ இந்த மாதிரி ரோடெலாம் அப்போ கிடையாதுல்ல, மண் ரோடுங்க தானே. அப்போ அவர் என்ன பண்ணுவார், நம்ம நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போவோம் பாபா பார்க்க. ஆனால் பாபா பார்க்கணுன்னா பாபா வணங்குற நோக்கத்தோடு இல்லை, பாபா பற்றி என்ன ஏது இவ்வளோ பெரிய ஒரு க்யூரியாசிட்டியோடு அவருக்கு போவார். தலை நிறைய அவருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ சரின்னு சொல்லிட்டு அப்போ இது ஸ்டேஷன், கோபர்கான் ஸ்டேஷன் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் வெளியே வந்த உடனேயே ஒரு கிணறு இருக்குங்க. கிணறு வந்து பெரிய கிணறு, 60 ஃபீட் அளவு இருக்கும். அப்போ அந்த கிணத்துல வந்து என்ன பண்ணுவார், நல்லா ஹீஸ் என்ன எக்ஸ்பர்ட் ஸ்விம்மர், 20 இயர்ஸ் தான் சொன்னேன் இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணுவார், நம்ம நல்லா ஸ்விம் பண்ணுவோம்ல, நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போவோம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வெயிலுக்கும் அதுக்கும் தண்ணி வந்து ரொம்ப என்டைசிங்காக இருக்கும். அந்த வாட்டரை பார்க்குறப்ப என்ன பண்ணுவார், குதிச்சிருவார். குதிச்சுட்டு குளிக்கலான்னு போகிறப்போ அங்கே வெளியே இருந்தவங்களாம் வந்து சத்தம் போடுவாங்க, ஐயோ இந்த ஐயர் வந்து விழுந்துட்டாரு, உள்ளே விழுந்துட்டாரு, உள்ளே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துல சூசைட் பண்ணிக்கிறதுக்கு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து அங்கே இருந்தவங்களாம் கத்துவாங்க. பட் இவர் வந்து உள்ளே நம்ம ஸ்விம் பண்ண தெரியும்னு போனவர் என்ன ஆகும்னா தண்ணி உள்ளே பிடிச்சி இழுத்துட்டே இருக்கும். எவ்வளவோ ஸ்விம் பண்ணி மேலே வரணும்னு பார்த்தா தண்ணி என்ன பண்ணும், உள்ளே இழுத்துட்டே இருக்கும். அப்போது சரின்னு சொல்லிட்டு ரொம்ப எஃபர்ட் போடுவார், முடியாது. ஒரு ஸ்டேஜில் வந்து மூச்சு விடவே திணறி ரொம்ப சோர்ந்து போனப்போ அப்போ தான் நினப்பார், பாபா நான் வந்து உங்களை கொஷின் பண்ணணும், உங்களை பற்றி நீங்கள் உங்களை பற்றி ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட அபிப்பிராயத்தோடு வந்து நான் உங்களை பார்க்குறதுக்கு ஷீரடிக்கு வந்தேன், ஆனால் நான் உங்களையும் பார்க்கல, ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டதுக்குரிய பலனை வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்க. என் ஒய்ஃப் வந்து இப்போ தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆகி 3 மாதம் கூட ஆகலை, என் ஒய்ஃப் வந்து நான் இறந்துட்டேன்னா இளம் விதவை ஆயிடுவா, அவளோட கஷ்டத்தை நினச்சா நீங்கள் நான் பண்ணது தப்பு, எனக்காக நீங்கள் பாவம் பார்க்க வேணாம், ஆனால் என் ஒய்ஃபுக்காக என்ன பண்ணுங்க, என்னை தயவு செஞ்சு காப்பாற்றிடுங்க பாபா, என்னை இந்த தடவை மட்டும் நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னா நான் எந்த காலத்துலையும் நான் உங்களோட பாதங்களை விட்டு நான் நகரவே மாட்டேன், நீங்கள் தான் என்னோட முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ் வச்சுட்டு பாபான்னு சொல்லிட்டு மனசார நினச்ச உடனேங்க அப்படியே அங்கேருந்து ஒரு இவரே இப்படி நீந்திட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்டெப்பு வந்து படிக்கட்டு இருக்கும் இல்லைங்களா கிணத்துல, அந்த படிக்கட்டு வந்து கைக்கு தட்டுப்பட்டுருங்க. அந்த படிக்கட்டில் ஏறி நின்று மூச்சு விட்டுட்டு அப்புறம் அந்த இதில் அந்த சின்ன சின்ன இது இருக்குல்ல, ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ட்ரை பண்ணி மேலே ஏறுறப்ப அதுக்குள்ளே அங்கே கூடி இருந்த ஜனங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கையை கொடுத்து தூக்கி விட்டுருவாங்க. தூக்கி விட்டுட்டு அவர் நல்ல ஏன் சாமி இப்படி தண்ணிக்குள்ளே விழுந்தீங்கன்னு எல்லோரும் கேட்பாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு பாபா பார்க்குறதுக்கு போவாருங்க. பாபாவை பார்க்க போய் உள்ளே நம்ம துவாரகா மைக்குள்ளே நுழைவாருங்க. நுழைஞ்சு பாபா உக்காந்துட்டு இருப்பார். சபா மண்டபத்தில் உக்காந்துட்டு இருக்கிறப்ப இவர் என்ன பண்ணுவார், உள்ளே நுழைஞ்ச உடனே பாபா கேட்பார், என்ன ஐயர், இப்பயாவது உன்னோட சந்தேகம்லாம் தீர்ந்ததா, என் மேலே இருந்த சந்தேகம் உனக்கு போச்சா அப்படின்வாரு. எப்படி இருக்கும் அவருக்கு? அப்படியே போய் பாபாவோட பாதத்தில் விழுந்து பாபாவோட காலை கெட்டியமாக பிடிச்சிக்கிடுவார். பாபா, நான் உங்களை பற்றி சந்தேகப்பட்டது தப்பு தான். நான் சந்தேகப்பட்டதுன்னா நான் சாதாரணமான சந்தேகப்படல, அது வந்து ஒரு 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 எல்லார ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் எனக்கு வந்தது. நீங்கள் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் இனம் எல்லாத்துக்கும் நீங்கள் அப்பாற்பட்டவர்ன்றது எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு பாபா, நீங்கள் என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து எப்பயுமே பாபாவோட டிவோட்டியாக அவர் லைஃப் லாங்காக இருப்பார். ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிக்கிறப்பையும் இந்த நாள் வந்து எனக்கு பாபா கொடுத்தது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடையும் நன்றி உணர்வோடையும் அவரோட மீத காலங்கள் கழிஞ்சது. சரிங்களா? இப்படித்தாங்க வாழ்க்கையில் சம்சாரம்ன்ற சாகரத்தை கடக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம். நம்ம ட்ரை பண்ணி நம்மளே தாண்டிடலான்னு நினப்போம். ஆனால் நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், பாபாட்ட சரண்டர் ஆயிரும். பாபா வந்து நம்மளை காப்பாற்றி கை தூக்கி விட்டுடுறாங்க. இதுதாங்க பாபாவோட அருளை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இருந்தாலும் என்றைக்குமே வந்து பாபா நம்மளை கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கையோட நம்மளோட பிரார்த்தனையை வச்சுக்கிருவோம். அவர் மேலே சந்தேகப்படுறதா, அவர் மேலே இருக்கிற சந்தேகம்லாம் என்றைக்கோ நமக்கு தீந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம சாய் உறவுகள் அத்தனை பேருக்கும் பாபா தான் முழு முதற் கடவுள் இல்லைங்களா? சரி, அடுத்தது வந்து தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் எப்பயும் சொல்கிறது தான், எல்லாருக்கும் அன்னதானம் கொடுங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்குரிய ஒரே வழி வந்து அன்னதானம் தான். எப்பயும் நல்லதே நினைக்கணுங்க, நல்லதே செய்யணும். எண்ணம் போல் வாழ்வு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.